liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வோம் என்று எதிர்க்கட்சி தலைவரான edappadipalanisamy அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
99% இல்லை.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
எல்லாம் ஒன்றானா தான், வேறு என்ன பண்ணுறது? ஒன்றாவாதவரில் வராது. அவனும் பிஜேபி கூட தான் போவான், இவனும் பிஜேபி கூட தான் போவான். யார்? விஜயும். ரெண்டு பேரும் பிஜேபி கூட சேர்ந்து 3 பேரும் தோப்பானுங்க. கிடையாது, பிஜேபிக்காரன் விட மாட்டான், ரைடு விடுவான், எல்லாம் பண்ணுவான். ஸோ அதனால் எல்லாரும் பிடிச்சி போடுவான். அவன் இருக்கிற வரல உருப்படாது, நாடே உருப்படாது. மோடி இருக்கிற வரல நாடு உருப்படாது.
சாத்தியம் இல்லை.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
அவங்களுக்கு ஒற்றுமை இல்லை, தொண்டர்கள் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் கூட சொல்லுவேன், வெற்றி பகுதி போக சொல்லுவேன், அது சாத்தியம் இல்லை. எடப்பாடிக்கு அது சாத்தியம் இல்லை, யாருன்னா சாத்தியம் இல்லை. அந்த ஆளுமை போச்சு, எம்ஜிஆர் அந்த ஜெயலலிதாவோட போச்சு. இவங்க இன்னும் அண்ணா காப்பாற்ற முடியாது.
ஸோ அதற்கான வாய்ப்பு
ஏங்க, அந்த அம்மா ஆட்சி மட்டும் சிறந்த ஆட்சின்னு எப்படிங்க சொல்ல முடியும்? எடப்பாடியை விட அந்த எடப்பாடி ஐயா எடப்பாடியாரை விட அந்த அம்மா ஆட்சி ஒன்றும் சிறந்த ஆட்சி கிடையாது. ஏன் அவங்க மட்டும் என்ன எஸ்மா கொண்டு வரலையா, டெஸ்மா கொண்டு வரலையா, இந்து மதம் மாற்ற தடை சட்டத்தை கொண்டு வரலையா, வேலை நியமன தடை சட்டத்தை கொண்டு வரலையா? அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வாபஸ் வாங்கினாங்க. எல்லாருமே அவங்க தகுதிக்கு ஏற்றாப்புல திறமைக்கு ஏற்றாப்புல ஆட்சி செய்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு எதிர்ப்பு அலையினால அந்த அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க.
அம்மா போன பிற்பாடு பாதியில் வந்தவர் எடப்பாடி. இதுலேருந்து உட்காந்து ஆட்சி என்ன பிடிக்க முடியுமா? அவரை மந்திரி ஆக முடியுமா? அவர் இல்லாத பொல்லாதெல்லாம் MK Stalin மேலே அதை செய்கிறாரு, இது செய்கிறாரு, அவர் ஆட்சி சரியில்லை, அவர் அப்படி தான் பண்ணுவார், ஏதோ 1008 குறை சொல்கிறாரு, 1008 பிரச்சனை சொல்கிறாரு. அதெல்லாம் மெய்யாக இருக்காது. ஏன்னா அவர் மேலே எதிர்கட்சினால அவர் போகிறாமனால அவர் மேலே சொல்கிறாரு. அதனால் வந்து ப்ராப்ளம் கிடையாது. இருந்தாலும் இவர் வர என்ன குறை சொன்னாலும் அவர் மேலே இவர் வரமாட்டார், ஜெயலலிதா மாதிரி வரமாட்டார். அதுதான் முக்கியம்.
ஆனால் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியலையே. சில மாற்றம்லாம் நடந்துருக்கு இல்லையா, உங்களுக்கே தெரியும் இல்லையா? அரசியல் பிரவேசம்லாம் கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க, இந்த விஜய் போன்றவங்களாம் வந்திருக்காங்க.
இப்போ ஏடிஎம்கில் வந்து எம்ஜிஆரோடு போயிடுச்சு அது. அம்மாலாம் படிச்சு தமிழாக வந்தாங்க. ஏடிஎம்கில் வந்து எடப்பாடிலாம் எம்ஜிஆர் மாரிலாம் வர முடியாது, ஏதோ கூட்டணி தான் வர முடியும். இவனுக்கு ஏதோ சாப்பிட்டானுங்க, செஞ்சாங்க, ஏதோ பண்ணுறானுங்க.
இல்லை, வாய்ப்பு ரொம்ப கம்மிங்கம்மா. வாய்ப்பு ரொம்ப கம்மி. கூட்டணி கட்சிகளும் பலம் இல்லாமல் இருக்குது. அந்த கட்சியும் பிரிஞ்சிருக்கிறதுனால வாய்ப்பு ரொம்ப கம்மிங்கம்மா.
அதெல்லாம் வராது. ஏன்னா கூட்டணி இருந்தால் தான் வரும், கூட்டணி இல்லைன்னா வராது. கூட்டணி இருந்தால் தான், பிஜேபி இருந்தால் கூட வேலைக்கு ஆகாது.
அதான் செதறி போயிருக்கு. அது எப்படி கஷ்டமாக தான் இருக்காங்க. அது அவர்கிட்ட தான் இருக்குது. அவங்க கூட்டணி வந்து சேர்ந்தால் தான் இது பண்ண முடியும்.
எம்ஜிஆர் மாதிரி யாருமே வர முடியாது, ஜெயலலிதா அம்மா மாதிரி யாருமே வர முடியாது, கலைஞர் மாதிரி யாரும் வர முடியாது. இப்போ கலைஞர் மாதிரி வந்து இப்போ அவங்க பையன் இருக்காங்க, அவங்க பையன் வந்துட்டாரப்பலையா, அந்த மாதிரி இருக்கிறாப்பிலையா? இல்லை. அவங்கவுங்களுக்கு என்னென்ன திறமை இருக்குதோ அதுதான் பண்ண முடியும். இவர் உண்டி நான் ஆட்சியில் இப்போ அம்மா இறந்த பிறகு என்ன பண்ணார், இவரும் ஆட்சியில் இருந்தார். அந்த ஆட்சியில் இருந்து என்ன பேசினார், என்ன பண்ணார்? எதுவும் பண்ணலை. அப்புறம் எது எப்படி சொல்ல முடியும்? இதுக்கு அடுத்தது இப்போ இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இந்த ஒரு வருஷத்தில் இவர் என்ன பேச்சு கொடுக்குறாருன்னு தெரியணும். மக்களுக்கு பிடிக்கணும். மக்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எல்லாரும் வந்து தெளிவாயிட்டாங்க மக்களுங்க. ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க இந்த மாதிரி, இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, நீ என்னடா சொல்கிறது, நான் என்னடா கேட்குது, எனக்கு இன்னும் யாரை பிடிக்குமோ அவங்களுக்கு தான் போடுவாங்க.
இல்லை, கிடையாது. திறமை கிடையாதுன்றேன். கிடையாது, வர முடியாது. ஒரு நிமிஷம் ஜெயலலிதா அம்மா மாதிரி வர முடியாது. அந்த அம்மா எவ்வளோ தன்மை, எவ்வளோ நன்மை, எவ்வளோ மனிதாபிமானம் பட்டு எவ்வளோலாம் பேசுகிறாங்க, எவ்வளோலாம் செஞ்சாங்க மக்களுக்கு தெரியுமா? பொம்பளைன்னா அப்படி தான் இருக்கணும். பொம்பளைக்கு பொம்பளை தான் தெரியும், அவங்களுக்குலாம் தெரியாது.
அது மாதிரி ஆட்சி யாருமே தர முடியாது. அதே மாதிரி காமராஜர் ஆட்சி வந்து அதை பண்ணுவாங்க, அதுவும் தர முடியாது. ஒவ்வொருத்தரோட அவங்கவுங்க தனிப்பட்ட செல்வாக்கோட வாழ்ந்த ஆட்சி அது. அந்த ஆட்சியை இவங்களால யாராலையுமே மறுபடி அது மாதிரி தர முடியாது. அவங்கவுங்க நம்பிக்கை தான் அது. அவங்க எல்லாருமே, நீங்களும் ஒரு நம்பிக்கையோடு தான் வருவீங்க, நாங்களும் ஒரு நம்பிக்கை தான், அவங்க ஒரு நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையை வந்து யாரும் கைவிட போகிறதில்ல. அந்த நம்பிக்கையை வந்து வந்து வெற்றி பெறுமா தோல்வி பெறுமான்னு அதை பொறுத்து இருக்குது.
எடப்பாடி யாருமா? அதிமுக. அவர் அதிமுக ஜெயிக்கணும்னு தானே சொல்லுவார். அதிமுக தோக்கணும் யார் சொல்லுவாங்க? அப்போ அதிமுக அவங்க கட்சி, அவங்க தலைவர், அவங்கவுங்க கட்சியை பற்றி தான் பேசுவாங்க, அவங்கவுங்க பொறுப்பை தான் சொல்லுவாங்க. நாங்கள் எங்கள் கட்சி வராதுன்னு அவரே சொல்லுவாரா? சொல்லுங்க. அவர் கரெக்டாக சொல்கிறாரு. வருவாருது வராது அது அப்புறம் மக்கள்கிட்ட இருக்குது. மக்கள் திருப்பி மகசன் தீர்ப்புன்னுவாங்க. அதனால் அவர் வருவாரா வரமாட்டாருன்றது ஜனங்க தான், வாக்காளர்கள் தான் சொல்லணும். அவர் சொல்லுவார், நான் வருவேன், எனக்கு 10 எவ்வளோ நிறைய ஓப்பு இருக்குது, எனக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, மக்கள்லாம் இப்போ என்னை விரும்புகிறாங்க மறுபடியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவருடைய வார்த்தை அது. ஆனால் ஜனங்களுடைய வார்த்தை என்னான்னு தெரியாது. அவங்க மனசில் இருக்கிறது யாருக்கு போடுவோம் யாருக்கு போட மாட்டான்னு.
இல்லை, அதுலேயே எனக்கு வந்து விமர்சனம் உண்டு. ஜெயலலிதா அம்மா கொடுத்ததுலேயே வந்து மக்களுக்கான நன்மை என்ன இருந்தது? இலவச கல்வி, இலவச மருத்துவம், இது எதுவுமே அடிப்படையே எதுவுமே சரியில்லையே. அவர் வந்து என்னது கொடுக்க போகிறார்? அதனால் புதுசாக வரவங்களுக்கு தமிழ் தேசிய கருத்தியலுக்கு மக்கள் வந்து வழிவிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
இப்போ சொல்கிறாரு இல்லையா, ஜெயலலிதா ஆட்சி அமைச்சு கொடுப்போம். இவ்வளோ நாள் என்ன பண்ணியிருந்தார்? பண்ணியிருந்தாக்கா இவ்வளோ பிரச்சனை அவருக்கு வந்திருக்காது இல்லையா?
அதே மாதிரி வந்து இப்போ சொல்கிறவர் அப்போ எல்லாத்தையும் பண்ணியிருந்தாருன்னா ஓரளவுக்கு வந்திருக்கலாம், பண்ணியிருக்கலாம், செய்திருக்கலாம். இப்போ சொல்கிறாரு, அப்போ விட்டுட்டாரு.
இப்போ வந்து பிஜேபி என்ன பண்ணுறாங்க, கூட்டணி மொத்தமாக சேர்க்கணுன்னு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. இப்போ நேற்று கூட குருசாமி பேசினார், துக்ளக் குருசாமி என்ன சொன்னார், எல்லாமே வந்து கூட்டணி சேர்ந்தாதான் நம்ம வெற்றி பெற முடியும்னு ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதை வச்சு தான் இப்போ கூட எல்லாமே இது பண்ணிக்கிறாங்க. அதனால சொல்கிறேன், அது வந்து அந்த சாத்தியப்படுறது வந்து அதில் தான் இருக்குது. அவங்க கூட்டணி அமைக்க போது தான் இருக்குது. ஆனால் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் வந்து கூட்டணியை வந்து அவர் இவங்களாம் சேர்ப்பாரான்றது கொஞ்சம் கஷ்டம்தான்.
அந்த அளவுக்கு கிடையாது, கெப்பாசிட்டி கிடையாது. ஒரு கெப்பாசிட்டின்றதே அவர்கிட்ட இல்லை. இல்லை ஒன்றா எடப்பாடியை காலி பண்ணிட்டு இவங்கெல்லாம் ஒன்றா ஆனாலும் ஆகலாம். எக்ஸ்பிளைன் பண்ணால் அவர் ஊர் ஊராக போய் சுற்றினார் எம்ஜிஆர்லாம். இவரால் போக முடியுமா? எத்தனை கூட்டம் நடத்தினார், எப்படி போனாங்க வந்தாங்க. அவங்க வந்து கொஞ்சம் கேப்சர் பண்ணி வச்சுருந்தாங்க கட்சிக்காரங்களாம். பேட்டியே கொடுத்தாவே இது பண்ணாங்க. இவங்க அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் டவுட்டு தான் வருது.
அது கூட்டணியை பொறுத்து இருக்குதுமா. இந்த 26 வர்றது வந்து இன்னும் நாள் இருக்குது. அவங்க கூட்டணியை எப்படி வைக்கிறாங்கன்னு பொறுத்து தான் வந்து அது வெற்றி வாய்ப்புலாம் சொல்ல முடியும். ஏன்னா இவங்களே திமுகவிலே இப்போ வந்து கூட்டணியை வந்து மாறுற மாதிரி கொஞ்சம் ரூமெல்லாம் வருது நிறைய. அதனால என்ன பண்ணுறாங்க, இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க இந்த கூட்டணியில் இருக்கிறவங்களாம் அந்த கூட்டணிக்கு இழுக்கிறது தான் பார்ப்பாங்க. இந்த நேரத்தில் பார்த்தாங்கன்னா இவங்க கூட்டணி மாறினாக்கா ஓரளவுக்கு வந்து வாய்ப்பு இருக்கும்.
எடப்பாடி எனக்கு செப்பரேட்டாக யாரும் கிடையாது. எடப்பாடி யாராக இருந்தாலும் admk தான். எடப்பாடி வந்தாலும் தமிழ்நாடு ஏற்கனவே வந்துடுச்சு. எவ்வளோ ப்ரோக்ரஸ் வந்தது? வரல. ஜெயலலிதா மாதிரி, ஜெயலலிதா அம்மா மாதிரி ஒரு ஆட்சி உங்களால் யாராலையும் அமைக்க முடியாது. எங்களை பொறுத்த வரைக்கும் அதான். நான் dmk இருக்கட்டும், இன்றைக்கி dmk ஆகலும் admk ஆகலும் அந்த மாதிரி ஆட்சியை அமைக்க முடியாது.
இனி வரும் காலகட்டத்தில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் கூட்டணி மந்திரி சபைக்கு வாய்ப்பு உண்டு. தனிப்பட்ட முறையில் ஆட்சிக்கு வர யாருக்கும் கொஞ்சம் தயக்கம்தான்.
சாத்தியமில்லை, சாத்தியமில்லை. இருந்தார். எங்கள் டிரான்ஸ்போர்ட் ஊழியருக்கு ஒன்றுமே செய்யலை.
26 பற்றி இப்போ எப்படி சொல்ல முடியாது இல்லைம்மா. கூட்டணி எப்படி அமையுதோ அது மாதிரி நடக்கும். மக்கள் மனது மாறும் இல்லையா?